ராணி, நாங்கள் கீழத்தென்கலத்தில் வசிக்கோம். நாங்கள் வந்து இது இன்னை- இன்னையோட ஏழாவது நாள் ஆயிடுச்சு. நாங்கள் ஏழாவது நாளாக அந்த சோலாரை எதிர்த்து நாங்கள் போராடி கொண்டு இருக்கோம். ஆனால் இன்னும் இப்போ வரைக்கும் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கல. ஆனால் இது தீர்வு கிடைக்காம இந்த கூட்டத்தை விட்டோ நாங்கள் இந்த மறியல் பண்ணுறதை நாங்கள் யாருக்கும் எந்த வன்முறையும் இல்லை, பிரச்சனையும் பண்ண விரும்பலை. நாங்கள் அமைதியான போராட்டத்தில் எங்கள் விளைநிலங்களை காப்பாற்றுறதுக்காண்டி மட்டும்தான் நாங்கள் இந்த இது குடியேறும் போராட்டத்தில் இருக்கோம். இங்கே பந்தல் அமைச்சு இங்கே தான் இருக்கோம். சாப்பாடு பொங்கி சின்ன குழந்தைகளை வச்சுட்டு இந்த காட்டுக்குள்ளே இருக்கோம். இது வந்து நாங்கள் ப பணத்தாசைப்பட்டோ இல்லை வேற எதுக்கும் வேண்டியோ இல்லை. எங்கள் விவசாய நிலத்தை காப்பாற்றணும். எங்களுக்கு நீர் வரத்து வந்து ஓடைகளெல்லாம் அழிக்காங்க. எங்கள் குளத்துக்கு தண்ணி போனோம்னா அந்த ஓடை வழி தான் போகும். எங்கள் நீர் வரத்து இதனால தான் பா பாதிக்கப்படுது. ஓ அக்னி நட்சத்திரம் அந்த மாதிரி வெயிலில் வரையில கூட எங்களுக்கு தண்ணி சண்டை வந்து நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்களுக்குள்ளே அடிச்சுட்டு கிடக்க மாதிரி நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு தான் வரோம் அந்த தண்ணி பிரச்சனைனாலும். அது எல்லாமே இப்போ ஆரம்பத்திலே தடுக்கணும்னா அந்த சோலாரை தடுங்க. முதல்ல விவசாயம் முக்கியம்னு இந்த அரசாங்கம் தான் சொல்லுது. நம்மளோட முதுகெலும்பே விவசாயம்னு சொல்றீங்க. விவசாயக்கு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தனியார் நிறுவனத்துக்கு ஏன் துணை போகிறீங்க? க- எங்களோட கோ- கோரிக்கை என்ன உங்களுக்கு? ஆ, நாங்க என்ன செய்ய ந- என்னது நினைக்கிறோம்? இந்த போராட்டத்தில் என்ன என்னதை நினைச்சு இருக்கோம்? ஆ, சோலார் வேண்டான்னு மட்டும்தான் இருக்கும். இது வேற யாரையும் எதிரியாவோ எதுவும் நினைக்கல. எங்களுக்கு எங்களோட கோரிக்கை, ஒட்டுமொத்த கோரிக்கை, இந்த சுற்றுவட்டார சுற்றுவட்டார மக்களோட கோரிக்கையும் எங்களுக்கு வந்து இந்த சோலார் வேண்டாம், இதை மட்டும்தானே நாங்கள் எதிர்க்கோம். ஏழாவது நாள் ஆயிட்டு ஏ- ஏ- இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் வந்து எங்களுக்கு என்னதுக்கு கலெக்டரோ யாரோ எங்கள் கோரிக்கையை வந்து நிறைவேற்றலை. எங்களுக்கு சீக்கிரத்தில் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றணும். எங்களோட ஒட்டுமொத்த கோரிக்கை வந்து சோலார் வேண்டாம், சோலார் வேண்டான்னு தான் இருக்கும். ஆனால் இது வந்து நீங்கள் நீங்கள் வந்து எங்களை கோரிக்கையை நிறைவேற்றலை ம- நிறைவேற்றாத மாதிரி இருந்தாலும் எங்கள் உயிரே போனாலும் சரி இந்த இடத்த விட்டு நாங்கள் நகர மாட்டோம். எங்களுக்கு எ- தடியடி கொடுப்பீங்களோ என்னதான் செய்வீங்களோ சரி, நாங்கள் உயிருக்கும் அஞ்சலை. இந்த சோலாரை வந்து எங்கள் ஊரை விட்டு போகும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எங்கள் உயிர் இருக்க வரைக்கும் போராடுவோம். இதை தடுத்தா தீரணும். ஆமாம்.